ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்னைக்கு நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். அந்த ஸ்டோரியிலேருந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறேன். அந்த கேள்விக்கு நீங்க உங்களுக்கு தோன்ற பதில் மூலமா நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்க நல்லவங்க கெட்டவங்கலாம் நான் பேசுறதுக்கு வரல. உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையா இருக்கா இல்ல நேர்மறையா இருக்கா, அதாவது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், அப்படி அது நீங்க உங்களோட திங்கிங் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நீங்க இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஓகேவா? நீங்களும் உங்க பேரும் ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கீங்க. ஒரு மலை மேலே அந்த பஸ் ஏறுது. மலைன்னா உங்களுக்கு தெரியல, மலை ஓரத்தில் ரோடு போட்டிருப்பாங்க, சுற்றி சுற்றி அந்த பஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த பஸ் போய்கிட்டே இருக்கும்போது நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வேற எங்கேயோ தான் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம இங்கேயே இறங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கண்டக்டர் சொல்லி பஸ்ஸை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு நீங்களும் உங்கள் பேரும் பஸ்ஸுலேருந்து கீழே இறங்கிடுறீங்க. உங்களை இறக்கி விட்டுட்டு அந்த பஸ்ஸு ஒரு கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் தூரம் தான் அப்படி போயிருக்கும். அது மேலே மலையிலேருந்து ஒரு பெரிய பாறை ஒன்று உருண்டு வந்து அந்த பஸ் மேலேயே விழுந்து அந்த பஸ்ஸு பள்ளத்தில் விழுந்து அந்த பஸ்ஸில் உள்ள எல்லாருமே இறந்து போகிறாங்க. ஓகே, இப்போ கேள்விக்கு வரலாம். இந்த இடத்துல உங்களுடைய தாட் என்னவா இருக்கும்? வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன திங்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லணும் பரவாயில்ல, உங்கள் மனசுக்குள்ளேயோ இல்லை உங்க வாய் விட்டோ நீங்கள் சொல்லி பாருங்க. இப்போ அதுக்கான பதில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, நல்ல வேலைப்பா நம்ம அந்த பஸ்ஸில் போகல, நம்ம எப்படி முன்கூட்டியே இறங்குறதுனால நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னொரு தா- இன்னொரு பதில் என்ன தெரியுமா? ச்சே, நம்ம இறங்காம இருந்திருந்தோம்னா அந்த பஸ்ஸு அந்த பாறை விழுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்த விட்டு தாண்டி போயிருக்குமே, நம்மளோட சேர்ந்து எல்லாருமே தப்பிச்சிருப்பாங்களே, யாருமே இப்படி இறந்துருக்க மாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிற விஷயம். இதில் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறீங்க தெரியுமா, நல்ல வேளை நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களே, இதுதான் நெகட்டிவான தாட். இதுவே பாசிட்டிவாக யோசிக்கிறவங்க, ச்சே நம்ம இறங்காம இருந்தால் அந்த பஸ் அந்த சைடு தாண்டி போயிருக்கோம், எல்லாருமே கா உயிரோட இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க தெரியுமா, இதுதான் பாசிட்டிவ் தாட், அதாவது நேர்மறை எண்ணம். நம்ம லைஃப்பில் இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்துக்குமே இந்த ரெண்டு விதமாக யோசிப்போம். லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் வருதா, நெகட்டிவாகவும் யோசிப்பாங்க, பாசிட்டிவாகவும் யோசிப்பாங்க. எத்தனை பேர் பாசிட்டிவாக யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? நூற்றுல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் மட்டும்தான் இப்போ நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வெறும் அஞ்சே அஞ்சு சதவீதம் மட்டும்தான் பாசிட்டிவாக யோசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதில் யார் நெகட்டிவாக யோசிப்பீங்களா இல்லை பாசிட்டிவாக யோசிப்பாங்கன்னு நினச்சி நினச்சிக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். எந்த அளவுக்கு நெகட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் மேக்ஸிமம் கைக்கூடாது. இப்போ நெகட்டிவ் பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நெகட்டிவ் தாட் நிறைய உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன் ஓடிட்டு இருக்கும், அது நார்மலாக தான் ஓடிட்டு இருக்கும். எங்கே அந்த ஃபேன் கீழே விழுந்துருமான்னு யோசிப்பாங்க. எங்கேயாவது காரில் போயிட்டு இருப்பீங்க, ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெயினில் போயிட்டு இருப்பாங்க, ஐயோ ட்ரெயினுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு யோசிப்பாங்க. ஃப்ளைட்டில் போயிட்டு இருப்பாங்க, ஃப்ளைட்டுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு யோசிப்பாங்க. ரோடு கிராஸ் பண்ணுவாங்க, ஐயோ நம்ம வண்டி வந்துருமோன்னு யோசிப்பாங்க. இது வந்து எல்லாருமே மனதளவில், யாரும் வாய் விட்டு சொல்லலாம் கூட கண்டிப்பாக மனதளவில் நீங்கள் எப்போவாவது யோசிச்சிருப்பீங்க. இந்த எண்ணங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தாண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் நெகட்டிவான ஆளாவே மாறிடுவீங்க. அந்த எண்ணங்கள் எண்ணங்களாவே கொஞ்சம் எண்ணங்களாவே இருந்து அது அப்படியே காத்துல கரைஞ்சு போய் நீங்கள் உங்க கொஞ்சம் பாசிட்டிவாக மாறிட்டீங்க மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு வந்து அழைச்சிட்டு போகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன விதமான ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் சரி, எந்த விதமான விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதை கொஞ்சம் பாசிட்டிவாகவே யோசிச்சு பாசிட்டிவாகவே கொண்டு போங்க. நெகட்டிவ் தாட் என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுக்காதீங்க. உங்கள் லைஃப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.